ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி ஐம்பத்தி எட்டில் KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஏழு பொறுப்பிடியும் என்ற தெய்வீக பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமாக தருபிடி காவல சண்முகவா எனச் சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோம் இறந்தால் ஒருபிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஏழு பெருபிடியும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஓ மனமே, போர் செய்வதற்குரிய பெண் யானையும் ஆண் யானையும் கலந்து விளையாடுகின்ற திணைப்புனத்தில் உள்ள சிறிய மனமானது பெற்ற பெண் யானையை போன்ற வள்ளி அம்மையாருக்கு நாயகரே, ஆறு திருமுகங்களை கொண்டவரே என்று துதித்த பின்னர் யாசிக்கும் வறியவர்க்கும் ஒரு பிடியளவு சோறாவது கொடுத்து உதவிய பிறகு நீயும் சாப்பிட்டு இருப்பாயாக. நல்வினை தீவினை ஆகிய வினைகளுடைய நாம் இறந்து விட்டால் மாய உடம்பாகிய இவ்வுலகில் ஒரு பிடியளவு சாம்பலும் ஆகாது ஒழியும் தன்மையுடையது என்ற அரிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூட்டிக்கொண்டு இந்த பாடலை ஆங்கில வரியில் song number fifty seven of KANDHAR ALANKARAM பெருப்பொடியும் lyrics in English now.
பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமாக தருபிடி காவல சண்முகவா எனச் சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோம் இறந்தால் ஒருபிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.